நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி கால புருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் நான்கு, பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குன்னு பயந்துக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் இல்லை. அதாவது அஷ்டமத்து சனி போயிட்டு தான் இருக்குது, ஆனால் வக்கரமாக இருக்கார் சனி பகவான். அப்போ சனி பகவான் வக்கரமாக இருந்தால் அவர், அதாவது நேர்கதியில் செல்லும் ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் எதிர்மறையான பலனை தரும். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக எட்டாம் இடத்தில் இருக்கிறதான ஒரு ஐதீகம் இல்லை. ஏழு இருந்தால் எப்படியோ முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய தீய பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படாது. மாறாக உங்களுக்கு நல்ல பலனையே சனி பகவான் தருவார். அடுத்தது ஒன்பதில் ராகு, சில மைனஸும் இருக்குது, நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது. பதினொன்றில் குரு பகவான் இருக்கார். முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றில் இருக்கார். இரண்டாம் தர யோகாதிபதி குரு பதினொன்றில் இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கார். இப்போ குரு பார்வை கோடி நன்மை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. எந்தெந்த விஷயங்களில் மாறுதல் ஏற்படும், நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்கள். உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியான சூரியன் ராசியில் வந்திருக்கார், பகை பெற்று தான் இருக்கார். ராசியில் சூரியன் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் ஒன்றில் இருக்கலாம், ஒன்றும் குறை கிடையாது, சிறப்பான ஒரு நேரம். பதினஞ்சு தேதிக்கு பிறகு அவர் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். இப்போ ஆட்சி பெறுவது சிறப்பு தான், ஆனாலும் சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல.
பாருங்கள், நல்லது நடக்குது, ஆனால் அந்த நல்லது நடக்காமல் இந்த சனி பகவான் பார்த்துக்கிறார். சூரியன் ஆட்சி பெறுவது என்பது சிறப்புங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆட்சி பெற்றால் அப்படி ஒரு அற்புதம். அப்போது கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பிரகாசமான காலம். ஆனால் சனி பார்க்கறதால கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், பார்த்து பேசணும். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்து பேசணுங்க. அதே போல் பதினோராம் இடத்துல குரு இருந்து பல அற்புதங்கள் செய்ய போகிறார். பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க. பண மழை பெய்ய பொய்ய போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது, டெஃபினட்டாக செய்யக்கூடாது. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் சண்டைக்கு வருவாங்க. கணவன் மனைவி இடையே சண்டை இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும், உறவினர்கள் சண்டைக்கு வருவாங்க. இப்படி ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்திலையும் சண்டை சச்சரவு வரும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். சூப்பரோ சூப்பர். அப்போது இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடெல்லாம் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, பரஸ்பரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். சிறிய முயற்சியே எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். ஒரு சிலர் குறுகிய தூர பிரயாணம் மேற்கொள்வீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் இடுவீர்கள். மொத்தத்தில் மூன்றாம் இடம் சிறப்பாக இருப்பது மாபெரும் சிறப்பு. இப்போ நாளுக்குடையவன் சுக்கிரன், அவர் ராசியில் இருக்கார், ரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறார். அதிகபட்சமாக ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். ராசியில் கொஞ்ச நாள் தான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருபத்தி ரெண்டு நாள் அதிகமாக இருக்கிறார். ராசியில் ஒரு நாள் தான் இருக்கார் கடக ராசியில். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அற்புதமான ஒரு நிலை, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பான காலம், அற்புதமான காலங்கள்.
வண்டி வாகனங்கள் வாங்க, விற்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி பெயிண்ட் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, இது எல்லாத்துக்கும் சிறப்பான காலம். பதினொன்றில் செவ்வாய் இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதால, பூர்வ புண்ணியத்தையும் பார்க்குறதால குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா அதுவும் அஞ்சு குடையவனும் பார்க்குறார். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடடையும், பிள்ளைகளால் கௌரவப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும். அப்போ சனி வக்ரம் பெறுவது சாதகமா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமே. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார், அது சாதகமாக பாதகமா? ஒன்பது அப்படிங்கிறது தகப்பன் ஸ்தானம். அங்கே போய் ராகு உட்காந்தா தகப்பனுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி. ஏற்கனவே இங்கே தகப்பன் சூரியனை சனி பார்த்துக்கிட்டு இருக்கார். இன்னும் ஒன்பதில் ராகு இருக்குது அப்படின்னா அந்த கண்டிப்பாக அந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உன்னுடைய தந்தைக்கு பிரச்சனை ஏற்படும். சமூகத்தில் அவருக்கு அவருடைய தொழில் நலிந்து போகலாம், அல்லது அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அவருக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். இதுதான் நேரம், இதுதான் தருணம். தாராளமாக போங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் இப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சூப்பராக நீங்கள் ஜ சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு. உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் சாதிக்கும் நிலைமை இருக்கிறது. சாதிக்கக்கூடிய நேரமும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் உள்ளூர் போனாலும் சரி, வெளியூர் போனாலும் சரி, உள்ளூரில் இருக்கிறவங்களும் தொழில் பண்ணுறவங்க நல்ல ஒரு பரபரப்பாக தொழிலில் கடனை வாங்கி போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணி, ராகு சும்மா இருக்க மாட்டார், இருக்கிறத பிரம்மாண்டத்தை பண்ணுவார், விரிவாக்கம் பண்ணுவார் அவர். அவரே நீங்கள் விருப்பம் இருக்குதோ இல்லையோ, அவர் உள்ளே வந்துட்டார் இல்லை, பத்தில் இருக்கார் இல்லை, தொழிலை விரிவாக்கம் பண்ணியே தீர்வார். எங்கேயாவது கடன் உடனே வாங்கி நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களும் தாராளமாக முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தான் இங்கே தாத்பரியம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், வேலையில் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டினா எத்த எட்டு ஹவர் வேலை பார்க்க முடியாது, இப்போ பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டும், மேனாமினிக்காக இருக்க முடியாது, மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சர்கள் இருக்கும். அப்படி நீங்கள் அதிகப்படியான நேரம், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக இது பொருந்தும். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் இருக்கான். அதாவது சனி எட்டில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறது சிறப்பு தான். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறதால சும்மா கேஷுவலாக ஒரு தொழிலை பண்ணால் கூட நீங்கள் ரொம்ப பெரிய வருவாயை ஈட்டி தரக்கூடிய நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதுவும் இந்த கடகத்துக்கு குருவும் செவ்வாயும் யோகாதிபதி ரெண்டு பேரும் நல்ல நிலையில் பதினொன்றில் இருக்காங்க. அடடா, கடகராசிக்கு இந்த மாதம் யோகமான மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று அற்புதமான காலம். தொழில், உத்தியோகம், அப்புறம் சொ நீங்கள் சொந்தமாக வந்து தொழில் பண்ணாலும், இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பண்ணாலும் சரி, செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையப்போகிறது. பத்தொம்போது இருபது இருபத்தொன்று சந்திராஷ்டம நாள்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் பன்னிரெண்டு ராசிகளில் இந்த கடக ராசிக்கு அற்புதமான யோகங்கள் காத்திருக்கிறது. நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்க போகிறது, பண மழை பொய்ய போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு குதூகலம் என்றே சொல்லலாம் இந்த ஆகஸ்ட் மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.